திருமண வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். ஆனால் சில சமயங்களில் எதிர்பாராத சவால்களால் அது மனமுடைந்து போகிறது. உங்கள் திருமண வாழ்க்கையும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் இருக்க முடியுமா? இன்றைய வீடியோவில் மனமுடைந்த திருமண வாழ்க்கைக்கு ஜோதிடம் என்ன காரணங்களை சொல்கிறது என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். இது வெறும் நம்பிக்கை அல்ல, பலாயிரம் ஆண்டு கால நாணம். ஜோதிடப்படி திருமண வாழ்க்கைக்கு முக்கிய கிரகங்கள் மற்றும் பாவங்கள் உள்ளன. குறிப்பாக ரெண்டு, ஏழு, எட்டு மற்றும் பன்னெண்டாம் பாவங்கள் திருமண வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை நிர்ணயிக்கின்றன. இரண்டாவது பாவம் குடும்பம் மற்றும் பேச்சு பற்றி பேசுகிறது. ஏழாம் பாவம் நேரடியாக திருமண பந்தம், துணைவர் பற்றி சொல்கிறது. எட்டாம் பாவம் மாங்கல்ய பலம், ஆயுள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளை குறிக்கிறது. பன்னெண்டாம் பாவம் பிரிவினையும் தூரத்தையும் குறிக்கலாம். இந்த பாவங்களின் அமர்ந்திருக்கும் கிரகங்கள், அவற்றின் பார்வைகள் மற்றும் கிரக சேர்க்கைகள் ஒருவரின் திருமண வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கின்றன. இப்போது மனமுடைந்த திருமண வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் சில முக்கியமான ஜோதிட காரணங்களை பார்ப்போம். செவ்வாய் தோஷம் பலருக்கும் தெரிந்த ஒன்று. செவ்வாய் கிரகம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் பாவங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம். இது திருமணத்தில் தாமதம், கருத்து வேறுபாடுகள் அல்லது பிரிவினைக்கு வழிவகுக்கலாம். ஆனால் இதற்கு பரிகாரங்கள் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ராகு கேது தோஷம். ராகு அல்லது கேது ஏழாம் பாவத்தில் இருந்தால் அல்லது ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்தால் அது திருமணத்தில் குழப்பங்களும் சந்தேகங்களும் மற்றும் எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாகலாம். சனி பகவான் தாக்கம். சனி ஏழாம் பாவத்தில் இருந்தால் தாமதம், பொறுமையின்மை அல்லது துணையுடன் தூரம் ஏற்படலாம். சனியின் பார்வை ஏழாம் பாவம் மீது விழுந்தால் இதே பலன்கள் நிகழலாம். சுக்கிரன் பலவீனம் அடைதல். சுக்கிரன் காதல், திருமணம் மற்றும் உறவுகளின் கிரகம். சுக்கிரன் நீசம் அடைந்தாலோ அல்லது பாவகிரகங்களோ பார்க்கப்பட்டாலோ திருமண வாழ்க்கையில் இன்ப குறைபாடுகள் ஏற்படலாம். குரு பலவீனம் அடைதல். குரு நல்லொழுக்கம், நாணம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் கிரகம். குரு பலவீனமாக இருந்தால் திருமணத்தில் பரஸ்பர புரிதல் குறைந்து நம்பிக்கையின்மை உருவாகலாம்.
மேற்கூறிய கிரக சேர்க்கைகள் மட்டுமல்லாமல் வேற சில காரணங்கள் உள்ளன. கால சர்ப்ப தோஷம். சிலருக்கு கால சர்ப்ப தோஷம் இருந்தால் அது திருமண வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனைகளை உருவாக்கலாம். பித்ரு தோஷம். முன்னோர்களின் கர்ம வினைகள் காரணமாகவும் திருமணத்தில் பிரச்சனை வரலாம். இது பரிகாரம் மூலம் நிவர்த்தி செய்யலாம். லக்னாதிபதி பலவீனம் அடைதல். ஜாதகரின் லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் அது ஜாதகரின் ஒட்டுமொத்த வாழ்க்கை மற்றும் மனநிலையை பாதிக்கும். இதுவும் உறவுகளை பாதிக்கலாம். தசாபுக்தி. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை வரும் காலகட்டம் பெரும்பாலும் குறிப்பிட்ட தசாபுக்தி காலங்களில் தான் நடக்கும். இந்த காலங்களில் பரிகாரங்கள் செய்வது அவசியம். இந்த தோஷங்கள் பரிகாரங்கள் தீர்வுகளையும் வழங்குவது சில பொதுவான பரிகாரங்கள். கிரகசாந்தி ஹோமங்கள். தொடர்புடைய கிரகங்களுக்கு உரிய ஹோமங்கள் செய்வது. கோவில் வழிபாடு. குறிப்பிட்ட தெய்வங்கள் மற்றும் நவகிரக கோயில்கள் சென்று வழிபடுவது. மந்திர ஜபம். தொடர்புடைய கிரக மந்திரங்களை உச்சரிப்பது. ரத்தினம் அணிதல். தங்குத ரத்தினத்தை ஜோதிடரின் ஆலோசனைப்படி அணிவது. தானம் செய்தல். ஏழைகளுக்கு அல்லது கோவிலுக்கு தானம் செய்வது. பொறுமையும் புரிதலும். அனைத்திற்கும் மேலாக துணையுடன் பொறுமையாகவும் பரஸ்பர புரிதலுடன் செயல்படுவது மிக முக்கியம். நினைவில் கொள்ளுங்கள், ஜோதிடம் என்பது வழிகாட்டி மட்டுமே. உங்கள் முயற்சி, நம்பிக்கை மற்றும் சரியான பரிகாரங்கள் மூலம் எந்த பிரச்சனைகளையும் கடக்க முடியும். உங்கள் ஜாதகத்தை ஒரு அனுபவமிக்க ஜோதிடரிடம் காட்டி தனிப்பட்ட முறையில் ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். பொதுவாக தகவல் ஒரு வழிகாட்டி மட்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், செய்ய மறக்காதீங்கள்.